உலகெங்கிலும் வாழுகின்ற தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். குறுகிய காலத்திலே எமது இந்த யூடியூப் தளத்திற்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவிற்காக நன்றியறிதலையும் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் தமிழ் எந்திரன் மக்களினது வாழ்வியலை அறிதல் பொருட்டு ஓர் கிராமத்திற்கு விஜயம் செய்தான். அது வேறோர் கிராமமும் அல்ல, வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வடமராட்சி கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள நாகர்கோவில் கிராமத்திற்கு அவனது பயணம் அமைந்தது. அங்கு வாழுகின்ற மீனவ குடும்பங்களின் தொழில்களில் ஒன்றான கரைவலை இழுத்தல் எனும் தொழிலிலே காணப்படுகின்ற அனுபவ பகிர்வுகள், சுவாரஸ்யமான அம்சங்கள் பற்றி இன்றைய அவனது ஆராய்ச்சிகள் அமைந்தது. எனவே இந்த காணொளியை பார்வையிட்டு உங்களது நட்பு வட்டத்திலும் இதனை பகிர்ந்து எமது இந்த முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறேன். எங்கே என்று சொன்னால் வடமராட்சி கிழக்கு பகுதியின் நாகர்கோவில் பகுதிக்கு வந்திருக்கிறேன். இந்த பிரதேசத்தில் இடம்பெற கரைவலை எவ்வாறு இந்த தொழில் இடம்பெறுதுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். மீனை பொறுத்தவரையில் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மீனுக்குன்னு சொல்லி ஒரு தனி சிறப்பும் பேரும் இருக்குது. அதாவது சுவையானது. இந்த மக்கள் அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை பிடிச்சு எங்களுக்கு விற்பனைக்கு கொண்டு வாரார்கள், அவர்களது வாழ்வியல் எப்படி இருக்குன்னு தான் காட்ட போகிறேன். அடிக்கடி வெறுமனே நேர்காணல்கள் மற்றும் கோவில்கள் போன்ற பதிவுகள், இசை சம்பந்தப்பட்ட பதிவுகளை மட்டும் காட்டாது உங்களுக்கு ஏனைய மக்களின் வாழ்க்கையை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த வகையில் இந்த கரவலை தொழில் எப்படி இடம்பெறுது, அவர்கள் அந்த வலையை கொண்டு போய் எப்படி போட்டு இந்த கரவலை எவ்வளோ ஒற்றுமையாக அந்த தொழிலை செய்கிறார்கள் என்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
கரவலை தொழில் சம்பந்தமாக இங்கே இருக்கிற ஐயா ஒரு ஆள்கிட்ட சில கேள்விகளை நான் கேட்டு இந்த விடயங்களை அறிந்து கொள்ள போகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். இந்த கரவலையில் நீங்கள் எப்படியான செயற்பாடுகளை செய்வீர்கள்?
வணக்கம். என்னென்னா நாங்கள் ஒரு 10 பேர் இல்லாமல் தொழில் செய்யலாம்.
செய்யலாது.
10 பேர், 10 குடும்பம், 10 குடும்பம் சேர்ந்து தான்
10 குடும்பம் வாழுது இந்த தொழிலாளர். நிச்சயமாக. நீங்கள் சம்மாட்டியா ஐயா? நீங்கள் இல்லை, நீங்கள் முதலாளி மாதிரி இந்த இடத்த எல்லாரும் சேர்ந்து செய்கிறீர்கள்.
சம்மாட்டி சம்மாட்டி எல்லாம் ஓ
அப்ப முதலாவது ஐயா இந்த செயற்பாட்டில் நீங்க என்ன செய்வீர்கள்? இந்த கரவலையில முதலாவதா என்ன செய்வீர்கள்? வலையை கொண்டு போய் அங்க கடல்ல
இப்போ தள்ளி வளைஞ்சு அதை இழுத்து மடியில் போட்டில் கொண்டு போய் இங்கே இங்கே இந்த போட்டில் வாழ
போட்டில் கொண்டு போய், போட்டில் தான் கொண்டு போவீர்கள். அதை காட்டுங்க. அந்த போட்டில் கொண்டு போய் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த போட்டிலையும் இருக்குது.
போட்டில் கொண்டு போய்
அப்படியே இங்கே வாங்க தம்பி, இதில் அப்படியே காட்டி கொண்டு வாங்க நடந்து. இதில் நீங்கள் கொண்டு போயிட்டு இந்த இதை வலையை போடுவீர்கள். இது வந்து எப்படி செய்வீர்கள்? கம்பம் மாதிரி கொண்டு போய் தான் நடுறதா?
இல்லை இல்லை, சும்மா போட்டுட்டு அப்படியே இழுக்கிறான்.
அப்போ அப்படியே இழுக்கிறது. எத்தனை பேர் போவீர்கள் இதில்?
இதில் 4 பேர் போகிறது.
4 பேர் போவீர்கள். எவ்வளோ நேர கணக்கண்டு இருக்கா? கொண்டு போய் போட்டு எவ்வளோ நேரம் விடுவீர்கள்? இல்லை, 3 மணி தியாலம் செல்லும் இழுக்க, 3 மணி தியாலம் செல்லும்.
மூன்று மணி தான் செல்லும், 3 மணி தான் செல்லும்.
இப்போ இதை கொண்டு போய் போட போகிறோம் நாங்கள்.
ஓ
சரி வாங்க, எப்படியான செயற்பாடுகள் நடக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. போட்டில் ஏறிட்டோம், இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி அவன் இந்த லைஃப் ஸ்டைல் இருக்குன்னு சொல்லி. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி போட்டில் ஏறி நயினாதீவுக்கு போனதான் எங்களுக்கு தெரிஞ்ச போட். ஆனால் இன்றைக்கு இந்த எங்களோட மீனவ நண்பர்களோட ஒரு சுவாரஸ்யமான பொழுதாக கலையும் பண்ணுறதுல எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்குது. வாங்க கடலுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சட்டப்படி இருக்கு பாருங்க, கரை இங்கே நின்று கரையை பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு உண்மையாக நாங்கள் இந்து சமுத்திரத்தில் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். வடமராட்சி கிழக்கு கடற்கரை வந்து மிகவும் மூர்க்கமான ஒரு கடற்கரை, பெரிய ஆழமான கடற்கரை உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் இந்த கரவலைக்கு இந்த வலையை கொண்டு போய் அங்கே கடல்ல போட்டு அப்படி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த மீன் பிடிக்கணும்ன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இது இந்த ஆரம்ப நிகழ்வா வந்து ஒரு கரையில வந்து இந்த கம்பம் நடுறேன்னு சொல்லி அதை பற்றி இந்த விளக்கம் சொல்லுவார் அந்த தம்பி. இப்போ என்ன செய்ய போயின தம்பி?
நாங்கள் இப்போ இந்த கம்பான் போடுறது, முதல் கம்பான் தான் போடுறது.
ஓ
இப்போ கம்பான் போட்டு கறியை கொடுத்துட்டு போவோம்.
ஓ அதாவது இந்த அந்த லேயர்ல தலைப்புன்னு சொல்லுவாங்க, அதை இங்க கொடுத்துட்டு போவியோ?
இனி இந்த கம்பாத்தை ஓ தலைப்பை கொடுத்துட்டு இப்படியே போவோம்.
யா ஓ
இனி இப்படியே வேற போய் இந்த இதான் வேலை.
கொடுத்துறீங்கல்ல, என்ன அங்க அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க.
ஓ கறியை கொடுத்தாச்சு.
இது வந்து ஒன்று இவர் வச்சுக்க. ரைட், சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இவர்களாக்குவார். இனி இது அப்போ இது முடிய இந்த வேலை வலையில இந்த கம்பாத்தை முடிஞ்சிட்டு வலையை இலைக்கண்டு போவோம்.
ஓ வலையிலாக்கிட்டு போவீங்க கடலுக்கு.
ஓ இலைக்கண்டு போய் அது செலவாயின்னு சொல்லுவோம் நாங்கள்.
என்ன பேர் சொல்றீங்க?
செலவாய் செலவாய் எங்களை செலவாய்.
செலவாய். ஓகே
அதை இப்போ இந்த அதான் பாரு, அதுக்கெல்லாம் மீன் வரும் எங்களுக்கு.
சரி, வலையை சுத்தி கொண்டு வர்றது.
இது சும்மா வலையை சுற்றி கொண்டு வாரதா, அதுக்கெல்லாம் நாங்களே மீன் வரும்.
ஓகே, நிறைய மீன் வரும்.
அதை போட்டுட்டு இப்போ இந்த அப்படியே அடுத்து அதுவும் வேலை அங்கால வேலை கிடக்குல அப்படியே சுற்றி கொண்டு வருவோம்.
ம்
மீனை சுற்றி கொண்டு வந்து இதே மாதிரி அங்கால போய் இறங்குவோம்.
ரைட் ரைட், மற்ற சைடு.
மற்ற சைட் போய் நாங்கள் இறங்குவோம்.
ரைட்
இறங்கி போட்டு இஞ்சால 4 பேர் இழுப்போம், அங்கால 4 பேர் இழுப்போம். வந்து ஒன்று இருக்கும்.
ரைட் ரைட்
கறி விலை வந்தோடனே இதை விழாவும் விழாப்புன்னு சொல்லுவோம்.
right right
இதான் விழாப்பு, ரவுண்டாக விழாவும்.
சரி.
விழாயை போட்டு செலவு வர மீன் எடுத்துட்டு சந்தை இருக்கு, சந்தையை கொண்டே கொடுக்கும்.
இந்த கரவலை மீனுக்கு வந்து டிமாண்ட் கூட தானே மற்ற மீனை விட விலையில இருக்கு. அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்கு டிமாண்ட் கூட.
நான் தாளையடியில் ஒரு ஐயாவோட கதை கேட்க அவர் சொன்னார், அந்த தான் விலையக்க இருக்காத மீனை சாப்பிட்றேன்னு, அதோட தான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அந்த விலைக்கு கன நேரம் இருக்காதானே, இவர் வந்து விலையோட முட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறது தான், பேக் மாதிரி அதுக்குள்ள மாட்டிடுவார், அப்படியே கொண்டு வரதானே.
இது வந்து என்ன சொல்ற, இப்போ நான் கரையில வர மாட்டேன். இப்போ தொட்டிக்கு இருக்கிற மீன் மாதிரி தான், இப்போ நாங்கள் வளர்க்குற மீன் மாதிரி தான் அப்படியே வந்து உயிரோட வந்து வலையில இருக்கிற மீன் அப்படி இல்லை தானே, அங்கேயே சித்திரும்.
அதான் வளர்க்குற மீன். ம் ம் ம்
அப்போ இங்கே கொண்டு வரதுக்கு இடையில அவைட்ட ஆட்டம் சரி.
ரைட்.
அப்போ நாங்கள் சாப்பிட்ற கடையில அது பழுது பட்டுரும்.
பழுது வட்டம்.
இதெண்டா இப்போ நாங்கள் உயிரோட கொண்டு இப்போ துடிக்க துடிக்க கொண்டு போய் காஞ்சுமா
ஏய், என்ன கிடக்குடா?
ம்
டக்குன்னு
எத்தனை கிலோமீட்டர் கிட்ட விடுறது தம்பி? உங்களோட ஃபுட்பால் டீமுக்கு என்ன பேர்?
நாதி
நாகதீபம்.
விளையாடும்.
அதில் பின்னரும் விளையாடுறீங்க பார்க்கலாம் அண்டை வரைக்கும். ரைட். இதை எப்படி சொல்றது? இந்த இது விலை வரப்புறதா? விலை விலை வரப்புறது,
வலை
ஓடா.
விலை இழக்கிறேன்னு சொல்லுவீங்களா அந்த தமிழ் என்ன?
இனி இப்படியே சுற்றி கொண்டு வர வேண்டிய
இவர்களோட வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா செம ஒற்றுமையாக இருப்பினம், சென்சிட்டிவானாக்கள். இப்போ அன்பண்டா அன்பு, அடிதடின்னா வேறு லெவலில் இருக்கும். அது பொதுவாக எனக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி இவே இந்த விளையாட்டுகளை பொறுத்தவரையில கூட ஃபுட்பால் தானே தம்பி விளையாடுவீங்க என்ன? கபடி, ஃபுட்பால் ஒரு செம லைஃப், ஒற்றுமையான வாழ்க்கை முறை, பழமை வாராத ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை முறையாக இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ ஒரு டீமாக செய்யணும்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு போட்டில் விளைச்சோண்டு வரையணும், அது வேறு டீம் விலை வளைக்கணும் பாருங்க.
அவனை
இங்கேருந்து இது வந்து செம ஃபிசிக்கலாக வந்து அவ நிறைய கஷ்டப்பட்டு தான் இதை செய்யணும் பாருங்க. அதாவது அவ உடம்பும் வந்து இப்போ சொல்கிறவே இவே இந்த டாக்டர் வந்து ஊசி ஏறாதுன்னு சொல்கிறவே. ஏன்னா வேலைப்பாடுகளை பாருங்க இளம் வயசுலேயே. நான் கோண்டாவில முதல்ல ஒரு கயிறு கேட்க சொல்லுவேன், அவர் அந்த டாக்டர் வந்து கூட இந்த மீனவர் குடும்பங்களுக்கு தான் கூட வைத்தியம் பார்க்குறது. அவர் அந்த கடுமையான மருந்துகள் கொடுப்பார். அப்படி சும்மா பேச்சு வழக்கில் கதைப்பினம் என்னன்னு சொன்னால் அவன் இந்த உடல் வலிமை வந்து பயங்கர கூட செம்ம ஃபிட்னஸ் ஆனாக்கள் பாருங்க. இதுக்கு இருந்து நீரிழப்பு தானே கூட, கடல் உப்பு காத்துக்கு அவன் இந்த உடம்பு வந்து இறுக்கமானது. விடிய 5 மணிக்கு ஒழும்பி வந்த நாங்கள், நானும் கஜீவனும். இப்போதான் சூரிய பகவான் வாரர் மேலால.
நாளை வேதியலும் தானே விலை ஒரு குளிப்பா. ஆ
ரோட்டை கொஞ்சம் வாகனம்
இப்போ கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் நிற்கிறோம்? ஒரு 1.5 கிலோமீட்டர் அப்படி தான் வரும். என்ன 2 கிலோமீட்டர்? 2 கிலோமீட்டர் வருமா?
தெரியாது. இங்கேருந்து பார்க்க இந்த மாதிரி அங்கேருந்து பார்க்க தான் தெரியும்.
கிட்ட மாதிரி இருக்கும். அதான் அதான் அந்த எரியம் தானே, அங்கேருந்து பார்க்கத்தான் எங்களுக்கு சின்னதாக தெரியும். என்ன இந்த கடலில் ஆழத்தை வந்து இங்கே சொல்லுவினோம் பாகம் என்று சொல்லுவினோம். இது எத்தனை பாகம்னு சொன்னீங்க? 6 பாகம். 6 பாகம். இதை தான் இந்த செலவாயின்னு சொல்லி இறக்கினோம் பாருங்க. இதுக்கெல்லாம் மீன் நிற்கும். மிச்சம் சைட்டில் ஒரு பவுண்டரி மாதிரி தான் இறக்கினோம் பாருங்க. இது மடி என்று சொல்கிறது. இதுக்கு அந்த மடி இப்போ
விலை ஒரு ரெண்டா தெரியுமே.
மடி விடி இதுக்கெல்லாம் அந்த மீன் ஆப்பிடும். என்ன யா சூரியவானும் பின்னால் நிற்கிறார்.
தான் கடைசியாக வரும்.
ஆனால் அவை தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கணும் பாருங்க. இப்போதான் விடியுது.
ஐயோ இதுலேயே தனியாக
நாகர் வழிபட்டதில்ல இந்த கோயில்.
16ஆம் தேதி நாட்கள்
இந்த மாதிரி ஒன்றும் தெரியாது. எது கஷ்டம்? எல்லாமே கஷ்டம் தானே. அனுபவம் பண்ணும் இல்லையா? எல்லாரும் ஓடல தானே. கம்பான் பாய்ச்சிட்டு வந்தாச்சு, கரைக்கு வந்தாச்சு. நடுக்கடலுக்கு இருந்து கரைக்கு வந்தாச்சு. உடனே இழுக்க வலிக்கிட்டு பாருங்க. இடுப்பில் கைத்தை சுற்றி ஒரு சரமோ ஏதோ ஒன்று மாட்டி தான் கையால் இழுக்கினோம். சில பெரிய தொழில்கள் வந்து இருக்குது, இப்படி மிஷின் போட்டு இழுக்கிற மாதிரி. டிராக்டரில் பின்னுக்கு ஒரு வீலை பூட்டிட்டு ஆனால் கையாலாம் இழுக்கணும். 2.5 மணித்தியாலும் செல்லுமாம். நிறைய தூரம் தானே கொண்டு விட்ட நாங்கள். 2.5 மணித்தியாலும் செல்லுமாம்.
ஐயே
இதில் வந்து ஒவ்வொரு ஆளும் ஒரு குறிப்பிட்ட தூரம் அப்படியே இழுத்து இழுத்துட்டு அப்படியே ரொட்டேஷனில் முன்னுக்கு வருவீங்களா என்ன?
ஓ ஒரு கொஞ்சம் இடம்படி அப்போ தான் வரும். அந்த விலை வந்து கொஞ்சம் வேகமாக வரும்.
ம் ம் ம்
நான் கிட்ட கிட்ட பிடிச்சோன்னுண்டா விலை இழுவடாது. அப்போ என்ன அங்கே நின்றா பொறுத்துரும் பிறகு விலை.
அப்படியே கடலுக்கு கோழி கொண்டு வாரானே என்ன கோழி கொண்டு.
ஓ இது இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ விலை படுக்கிற விலையில் மாதிரி இல்லை தானே. இப்போ நாங்கள் வளைச்சி இழுக்கிறோம் தானே.
ம்
அங்காலையும் இழுவட்டம் இருக்கும், இங்காலையும் இழுவட்டம் இருக்கும், வந்துட்டு இருக்கும்.
ம் நடுவில் வில்லு மாதிரி வளைஞ்சு கொண்டு வரும். அதான் வளைக்கிறேன்னு சொல்கிறது என்ன, நாங்கள் தான் இழுக்கிறேன்னு சொல்கிறோம்.
வளைக்கிறேன்னு சொல்கிறது
வளைக்கிறன்றதான் நல்ல தமிழ் என்ன, வளைச்சு இழுக்கிறது.
அப்படியே வளைச்சி இழுக்கிறது.
இவர் தானே என்ன? இல்லை, கடலுக்கு வேலை அப்படியே நல்ல ஸ்பீடாக தான் நின்றது. ஆ, என்ன பேர்? ஆ, மண்டாட்டியா? சம்மாட்டிக்கு அடுத்தது மண்டாட்டி. ஓகே. அந்த குட்டிச்ச ஆ அதனால தானே கஷ்டப்பட்டது. அந்த சம்மாட்டி என்ற ஒரு முறைமை இருக்குது தானே, அவர் தான் உங்களோட தலைவராக இருப்பார்.
ஓ,
அது அந்த வார லாபத்தை என்ன மாதிரி பிரிக்கிறது அதில் பற்றி சொல்லுங்க பார்வையாளர்கள்.
இப்போ ஒரு 50,000 ரூபாய்க்கு மீன் விற்ற வேண்டாம், அதை அஞ்சா பிரித்து 2 பங்கு அவருக்கு, அவர் தொழில் வச்சுருக்கிறபடியா, மற்ற எல்லாம் சரி சமம்.
ஆ ம் ம் அவர்கிட்ட தான் முதலீடுகளாக இருக்கும் அப்படியா? அந்த விலையளதெல்லாம் அவர்கிட்ட சொந்தமாக, அவர்கிட்ட சொந்தம்.
ஓ, எல்லாம் அவர்கிட்ட சொந்தம் தான்.
இப்போ சம்மாட்டி வந்து ஒரு தலைவர் மாதிரி என்ன உங்களுக்கு தலைவர்.
ஓ,
அவர்கிட்ட வீட்டு ஃபங்க்ஷன் எழுதாண்டா இப்போ சம்மாட்டி வீடுண்டா கொஞ்சம் இதுக்குள்ள பெரிய இதாக இருக்கும்.
கலரில் பார்க்குறேன்.
தலைவர் பேர்
மற்ற வருஷங்கள் அதற்கு கொஞ்சம்.
உடுப்புகள் எல்லாம் எடுத்து அப்படியா?
ஓ,
சம்மாட்டி உங்களுக்கு தொழிலாளிகளுக்கு உடுப்புகள்.
உடுப்பு எல்லாம் தர
இப்போ தொழிலாளியின் வீட்டை ஒரு குழந்தை பிறந்தா ஒரு விசேஷம் நடந்தால் எல்லாமே சம்மாட்டி வந்து கவனிப்பாருன்னு.
மாடி எல்லாம்.
நன்றி தம்பி. கடற்கரையில் இருக்கிற வாடியலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் போய் இருந்தால் அதுவும் ஒரு சொர்க்கம்தான். கிருங்க மாட்டின ஒன்றுக்கும் அப்படி லைஃப் ஸ்டைல் அமைட. இங்கால ஒரு பக்கம் கரவல் இழுக்கிற ஹாட்டிட்டன், மற்ற சைடில் இங்கால ஐயாக்கள் மற்ற வில்லு வளைக்கணும். இங்கால கையெல்லாம் இழுக்கணும், கஷ்டம்தான். ஐயா என்ன போல இப்போதைய படிகளுக்கு சொல்லுங்க, உழைப்பின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்க. இந்த பாருங்க எவ்வளோ வெயிட்டு, கஷ்டப்பட்டால் தான் முன்னேறலாம்.
உள்ள கஷ்டப்பட்டும் இப்போ முன்னேற வழியில்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ சாமான்களில் விலைக்கு இப்போ ஒரு நாளைக்கு 500 ரூபா உழைச்சால் ஏன்னா குடிக்கிறதுக்கு 200 ரூபா, 200 ரூபான்னு வைங்க.
ம் ம்
அப்போ 300 ரூபா வீட்டுக்கு காணும்.
ம்
அப்போ அதால் கஷ்டம்.
ம் எவ்வளோ எவ்வளோ அடிப்பியல் கால்
சும்மா ஒரு காலண்டு வைங்க.
அந்த வேலைக்காக அப்படி செய்வீங்க?
இப்போ இந்த படுற கைட்டது நீங்கள் பார்த்தோன்னு இருக்கிறாளோ, இப்போ நாங்கள் எவ்வளோ கைட்ட போகிறோம்னு பாருங்க. இப்போ எவ்வளோ நேரம் செல்லுவோன்னு பாருங்க. இப்போ நீங்கள் முன்னால் பாருங்க.
ஒரு மணி நேரம் போகணும். ஐயா கரவலை தொழில் எவ்வளோ ஆழமாக செய்கிறீர்கள்?
நான் நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 58 வயதாச்சு.
ம், எத்தனை வயதில் தொடங்கினீங்க?
நான் ஒரு 15 வயது.
15 வயதில் தொடங்கினீங்க.
ம்.
பிள்ளைகள் என்ன செய்யும்?
பிள்ளைகள் கட்டி விட்டது.
கல்யாணம் முடிச்சு.
ஆ.
இதில் உள்ள சந்தோஷத்தை சொல்லுங்க முதலாவது. இந்த தொழிலில் உள்ள சந்தோஷம் என்ன நிறைய இருக்குதா?
சந்தோஷம் என்ன, தொழில் கஷ்டம். ஆனால் எல்லாரும் சாப்பிடலாம் கொஞ்சம் கொஞ்சம். காகம் பறவைகள் எல்லாம் சாப்பிடும் இந்த தொழில்.
எல்லாமே செய்யணும். மனுஷன் மட்டும் இல்லை, எல்லாரும்.
ம். தொழில் கஷ்டம்தான். நல்ல செந்தளிப்பு செந்தளிப்பு. மற்றது இது சாப்பிடாதவன் எவனும் சாப்பிடுவான். காகம் பறவை குருவி எல்லாம் இதில் இந்த தொழிலில். மற்ற தொழிலில் அப்படி சாப்பிடல, அதை மட்டும்தான் அவ்வளோ கொண்டு போகலாம்.
வயது கதை சொல்லுங்க.
ம்.
இப்போ எல்லாட்ட கண்டு ஓடுதுன்னு செல்லையிட்ட பேத்த கண்டு ஓட போகுது. எப்படி இருக்கட்டு பார்ப்போம், ஒரு இழுத்து பார்ப்போம். தேர் இழுக்கிறத விட கஷ்டமாப்பா. அவைக்கு கை வலிச்சு போயிருக்கும், நமக்கு பிராய்லர் கோழி மாதிரி காலம். உண்மைதான், ஃபுட்பால் தானே போய் விளையாடுறது, பிறகு ஓடிச்சிட்டு தேர் கூட வந்துடுமாப்பா. கடல் என்ன லேஸ் என்னப்பா, தண்ணிக்கு இழுக்கிறதானே சுகமண்டு. செம கஷ்டமா இருக்கு. வெளிச்சது அந்த
போட்டில் தண்டில் வலிச்சு போக என்ன காத்து பிடிச்சா வலிச்சு வருவியல.
அம்மா இந்த வீடியோ எடுக்கிற அன்னையோட காட்சி தான் வந்து நாங்கள் அண்ணா எல்லாம் ஏற்பாடு பண்ணி தர சொல்லி முடிஞ்சு. ஆனால் இவ்வளோ காலம் கரை வேலை செய்தியா
நாங்கள் சின்னிலேருந்து அப்பா அம்மாக்கள் அப்பா செய்தவர் அதுக்கப்புறம் நாங்கள் இப்படியே செய்து இப்போ இடக்கிடத்தான் நான் கரவிலை வாரது.
சின்ன
நான் ஏலாது வியாபாரத்துக்கு போகிறேன் நான். எந்த நிலைமையை கேட்டாலும்.
சகிதன் முழுக்குது என்னோட சேர்ந்து. அப்படி இருக்கிறா தேர் எடுக்கலாம் போல. அப்பா தேர் இழுக்கலாம். இப்போ இது வரைக்கும் வந்து கம்பான் இழுத்து முடிஞ்சுது. நிறைய டைமாக இழுத்தவை ஒரு 1.5 மத்தியாலம் ஒரு மத்தியாலம் இழுத்து இப்போ தான் விலை வந்துருக்குது. இனி விலையை இழுக்க வேணும் வேறு. இப்போ விலை இழுக்க தொடங்கினோம். ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் படியாக தான் முன்னேற்றம். காசு வார வளம் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பெறும். சில வழியில தான் ஸ்பீட்டாக போகும். அதே மாதிரி தான் இந்த தொழில். கொஞ்ச நேரம் செய்யணுமெண்டு இழுக்கிறேன். தண்ணிக்கெல்லாம் நல்லா இடியப்புறம் நல்லா தான் இருக்கு. இது கொஞ்சம் ஏமான தூரம் வேற கிடக்கு. கஷ்டப்பட்டு தான் அந்த மீனை பிடிச்சி கொண்டு வரீங்க.
இரண்டு புறமும் கிட்ட வந்துட்டு எனக்கு கிட்ட வெள்ளை கிட்ட வரைக்கும் வேண்டிய உற்சாகங்களை வந்து செம்மையாக இருக்கும். அந்த எனர்ஜியை நீங்களும் பார்க்கலாம். சட்டப்படி இருக்கும். சின்ன தம்பி என்ன மாதிரி தான் சேர்ந்து இழுக்கிறான், அவனை மட்டுப்போம் வீடியோ. தம்பி என்ன பேர்? கபிலன். கபிலன் முழுக்கிறார் பாருங்க. இவை தங்களோட பங்களிப்பை செய்யணும் வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தொடங்கின இடம் எங்கேயோ, ஆனால் அந்த இழுத்து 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 எங்கேயோ தொடங்கினவே அந்த ஆங்கிள் வந்து சைட்டாக தான் போகுது. அது அந்த நீரோட்டத்தை பொறுத்து மாறுபடுமாம். நீர் ரெண்டு கதைக்கணும், நீர் அதுண்டைக்கு நீர் ரெண்டு கதைக்கணும். அப்போ நான் கேட்டேன் என்னன்னு சொல்லி ஒரு ஆங்கிளாக தான் இழுக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும், நேராக இழுக்கிறேன்டா அவ்வளோ சுகம், ஆங்கிள்ண்டா அந்த சைட்டை அவ்வளோ பகுதி நிற்குதோ அதுண்ட வெயிட் டைம் சேர்த்து இழுத்து கொண்டு வருவாங்க. உற்சாகத்தை பாருங்க, உற்சாகத்தை.
அப்படியே இல்லை என்ன சொல்கிற, இப்போ இது இப்போ நீர் இல்லை, இப்போ நீர்னு சொல்கிறேன், சோள நீர் வாழை நீர்ன்றது தானே. இப்போ சோள நீச்சா இது நீர் இல்லைன்ற பட்சத்தில் நேராக விலை வந்து இருக்கும் நோம்பலா. இப்போ நீர் தானே, அப்போ நாங்கள் நேராக வச்சு நல்லா சரிச்சிங்க ஒன்றோணும். இப்போ இந்த காற்றுக்கு இந்த மண் வந்து கடலுக்குற போடுறானே, கடலுக்கு போய்க்கா அது அந்த சொர சொரண்டு மென்மையாக தான் இருக்கும், நுழைஞ்சிருக்கும் அந்த கசியும். அப்போ அப்படி இருக்க மடக்கேக்க பொறுத்துச்சென்றால் அது வந்து இழுத்தெடுக்க இயலாது, பேந்து போய் கடலுக்கு கிளப்பி தான் எடுக்கும். அது இன்னும் கஷ்டம் சரியான.
இப்போ வலையை இழுத்து இழுத்து இதுலேயே உடனே உடனே சுற்றி நம்ம பாருங்க. என்ன ஒரு அரை மணி தியாலம் கிடக்கேன்.
அம்மா இல்லை வல்ல ஐயா இல்லை வல்ல
அது என்ன அப்படி சொல்றது?
அம்பான்னு சொல்கிறது.
அம்மாக்கு நன்றியோ தந்தைக்கு நன்றி அப்படியோ?
இது சொல்லி இழுக்க, இதில் சொன்னால் தான் இழுக்கு அம்மா சொல்கிறது. ஐயா எல்லாம் வேலை கிட்ட வந்துருதான்.
எங்களோட தம்பி மீனவண்டா நிற்கிறார் பாருங்க சார். அப்போதிலிருந்து பாருங்க, ஹாய் சொல்லிவிடுங்க எல்லாருக்கும். கிட்ட வந்துட்டுது பாருங்க, தெரியுதா? வளைஞ்சு போய் வருது, ஒரு பி ஷேப்பில் வருது கிட்ட.
கிட்ட வந்துடுது, நல்லா கிட்ட வந்துடுது பாருங்க. நல்லா கிட்ட வந்துடுது பாருங்க. மடி வந்துடுது, மடி. அதுக்கான் மீன் இருக்கும், மடிக்கான் மீன். வேற தெரியுதா? ப்ரௌன் கலரா? இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் மீன் தான் வந்திருக்குது, எடுத்துட்டு போயிடும். மீன்கள் துடிக்குது பாருங்க. விலை கிழிஞ்சது களை போட்டு இல்லாட்டி ஏமான மீன் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரையில் மீன் பிடிச்சவ அதை கொண்டு வந்து இந்த நாகர்கோவில் சந்தையில் தான் விற்பனை செய்கிறவே. அதை நாங்கள் போய் பார்க்க போகிறோம், என்ன விலை போகுது மீன்கள் என்று சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்க, நிறைய வியாபாரிகள் நிற்கணும் இந்த இடத்த நின்று கூறி விற்கணும், கூட கேட்குற ஆளு கொடுப்பினும். இதே பெருசாக மீன் வரையில இன்னும் கொஞ்சம் வேலைக்கா நிற்கிறேன். 8 மணி 8:30க்கெல்லாம் நிற்கிறேன். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நேரம் போக நிறைய சனம் வரும். இதில்
என்ன?
மீன்களை தெரிஞ்சு போடி.
350, 350. 350க்கு இல்ல. 250க்கு நிக்கிறார். 250க்கு இல்ல. 250க்கு இல்ல ஐயா.